ஒவ்வொரு விதமான நிறைய விதமான ஜெபங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த ஜெபத்தை ஜெபிக்கிறவர்கள் யார் என்று நமக்கு தெரியணும். இராணுவத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா நாலு படைகள் அந்த காலத்தில் இருந்ததாக சொல்லுவாங்க. ரத, கஜ, துரக, பதாதி அப்படின்னு சொல்லி. இன்னைக்கும் நம்ம இந்தியாவில் உள்ள இராணுவத்தில் பல படைகள் இருக்கிறது. காலாட்படைகள் இருக்கிறாங்க, கப்பல் படை இருக்கிறது, விமானப்படை இருக்கிறது, ஏவுகணை படைகள் இருக்கிறது, கன்னர் இருக்கிறாங்க, இப்படி நிறைய படைகள் இருக்கிறது. அதே மாதிரி ஜெபத்திலையும் ஜெபிக்கிறவர்களை வித்தியாச வித்தியாசமான ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப இதுல எந்த ஜெபம் யார் செய்யும் போது அது பலனுள்ளதாக மாறுகிறது என்ற ஒரு சூத்திரம் இருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியம். எந்த ஜெபத்தை யார் செய்தால் அதுல பலனுண்டாகும் அப்படின்னு. இராணுவத்தில் எப்படி பல படைகள் இருக்கிறதோ அதே மாதிரி ஜெபிக்கிறவங்களையும் வெரைட்டிஸ் இருக்கிறாங்க. எந்த காரியத்திற்கு எவர் ஜெபித்தால் அந்த காரியம் உடனே சுலபமாய் முடியும் என்பதை நம்ம நம்ம அறிந்து கொள்ளணும். எல்லாரும் எல்லா காரியத்துக்கும் ஜெபம் பண்ணணும். ஆனா விசேஷித்து இந்தந்த குணாதிசயங்கள் உள்ளவர்கள் இந்த காரியத்துக்கு ஜெபம் பண்ணாதான் அந்த ஜெபம் உடனே கவனிக்கப்படுகிறது. நம்ம என்ன நினைக்கிறோன்னா, கிறிஸ்தவர்களாக இருந்து விட்டோம், ஒரு கூட்டத்துக்கு வந்து விட்டோம், நம்ம ஜெபித்து விட்டோம், கர்த்தர் கேட்டு விட்டார் என்று நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த ஜெபத்தை பண்றவன் எப்படி இருக்கிறான் என்று கர்த்தர் பார்க்கிறார். ஜெபத்தை பண்ற ஆள் எப்படி இருக்கிறான், அவன் உண்மையிலே ஜெபிக்கிறானா? ஏன்னா பரலோகம் என்பது ஒரு குப்பை தொட்டி கிடையாது, நீங்க போடுறதெல்லாம் வாங்கி கொள்வதற்கு. பரலோகத்துக்குள்ள போகணும்னா அது விசேஷமா இருக்கணும், விலையேற பெற்றதா இருக்கணும், சரியானதா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும். அப்படி இல்லாத ஏதாவது ஒண்ணு நம்ம அள்ளி போட்டுட்டோம், நம்ம ஜெபிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த தூப கலசத்துல வந்து பிடிச்சிட்டு போயிட மாட்டாங்க. ஐயோ ஜெபிச்சிட்டாரே அப்படின்னு வந்து வாங்க மாட்டாங்க. அதுக்கு நிறைய கண்டிஷன் இருக்கு. யார் ஜெபம் பண்ணா, அவன் எப்படிப்பட்ட ஆளு, அவனுடைய மனம் எப்படிப்பட்டது, உண்மையிலே ஜெபம் பண்ணானா, கண்ணீர் வடிச்சான், இதெல்லாம் பார்ப்பாங்க.